அடுத்தபடியாக ஷாரன் சர்ச் ஆவடியினுடைய போதகர் பாஸ்டர் லூக்கா சேகர் அவர்களை அழை அழைக்கின்றோம். கர்த்தர் அவர்களை பாடல் ஊழியத்திலும் அதிகமாய் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். நமக்கு எல்லாருக்கும் நன்றாக தெரியும். அவர்கள் இப்பொழுது வந்து ஒரு சில வார்த்தைகளை நம்மோடு கூட பகிர்ந்து கொள்வார்கள்.
Praise Lord. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த விசேஷமான நாளுக்காக நான் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள் இது முதற்கொண்டு பாக்கியவான்கள் என்று எழுது என்று வாசிக்கிறோம். அருமையான தேவதாசர் இந்த உலகத்திலே அவரை கர்த்தர் நியமித்த ஓட்டத்தை பொறுமையோடும் நிதானத்தோடும் சாட்சியோடும் இந்த ஊழியத்தை நிறைவேற்றி முடித்தார். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் பொழுது, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன். பொதுவாக ஊழியம் என்பது யுத்தக்களம். சாத்தானோடு கூட யுத்தம் செய்து சாத்தான் கையில் இருக்கிற கோடிக்கணக்கான ஆத்துமாக்களை விடுதலையாக்கி நித்திய ஜீவனுக்கென்று அவர்களை சேர்ப்பதற்காக தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட தேவ மனிதர். அவர் வாழ்ந்த நாட்களிலே சத்துருவோடு கூட யுத்தம் செய்து ஆயிரக்கணக்கான ஆத்துமாக்களை கொள்ளையிட்டு ஜீவனுக்கென்று பேரெழுதப்படும்படியாக தேவன் பாராட்டின கிருபைகளை எண்ணி நான் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். யுத்தம், ஊழியம் என்பது யுத்தம். வாழ்நாள் முழுவதும் யுத்தம்தான் ஊழியம். ஆனால் அந்த யுத்தத்தை முடித்து இன்னைக்கு இளைப்பாறுதலுக்குள் அவர் பிரவேசித்திருக்கிறார். சகரியாவின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் மூன்றாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. யூதா வம்சத்தாரை யுத்தத்தில் சிறந்த குதிரையாக தேவன் நியமிப்பா நியமித்தார் என்று வாசிக்கிறோம். அதே போல கர்த்தருடைய தாசனை ஒரு மகா பெரிய யுத்தத்தை செய்து திரளான மீட்பை மக்களுக்கு கொடுத்து அநேகரை ஜீவனுக்குள் நடத்துவதற்கு பாராட்டின கிருபைகளுக்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். அவர் விட்டு போன இந்த பணியை தொடர்ந்து அவருடைய பிள்ளைகள் இஸ்ரவேலிலே அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் சாட்சிகளாகவும் விளங்குவதற்கு கர்த்தர் கிருபை தருவாராக. ஆமேன். அவர் நமக்கு எல்லாருக்கும் ஒரு முன்மாதிரியாக இருந்தது போல அடிச்சுவடுகளாக, அடையாளங்களாக, நிருபங்களாக கர்த்தர் அவரை பயன்படுத்தினார். தொடர்ந்து நாமும் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு தேவன் கிருபை செய்வாராக. ஒரே ஒரு சரணத்தை பாடி தேவனை மகிமைப்படுத்த விரும்புகிறேன். C major.
உம்மைதான் நம்பி வாழ்கிறேன் ஏசையா, உம்மைதான் சார்ந்து வாழ்கிறேன் ஏசையா. உலகமோ நிலை இல்லை, சார்ந்து கொள்ள இடமில்லை. உலகமோ நிலை இல்லை, சார்ந்து கொள்ள இடமில்லை. நித்திய கன்மலையே, அசையாத பர்வதமே, அரணான கோட்டையே, நான் நம்பும் கேடகமே, உம்மை என்றும் நம்பியுள்ளேன், வெட்கப்பட்டு போவதில்லை. உம்மை என்றும் நம்பியுள்ளேன், வெட்கப்பட்டு போவதில்லை, வெட்கப்பட்டு போவதில்லை, நான் வெட்கப்பட்டு போவதில்லை. உம்மைதான் நம்பி வாழ்கிறேன் ஏசையா, உம்மைதான் சார்ந்து வாழ்கிறேன் ஏசையா. உலகமோ உலகமோ நிலை இல்லை, சார்ந்து கொள்ள இடமில்லை. உலகமோ நிலை இல்லை, சார்ந்து கொள்ள இடமில்லை. உலகமோ நிலை இல்லை, சார்ந்து கொள்ள இடமில்லை. நித்திய கன்மலையே, அசையாத பர்வதமே, அரணான கோட்டையே, நான் நம்பும் கேடகமே, உம்மை என்றும் நம்பியுள்ளேன், வெட்கப்பட்டு போவதில்லை. உம்மை என்றும் உள்ளேன், வெட்கப்பட்டு போவதில்லை, வெட்கப்பட்டு போவதில்லை, நான் வெட்கப்பட்டு போவதில்லை. நான் போகும் பயணம் தூரம், யார் துணை செய்திடுவாரோ? யாக்கோபின் தேவன் துணையே என்னை வழி நடத்திடுவார். நான் போகும் பயணம் தூரம், யார் துணை செய்திடுவாரோ? யாக்கோபின் தேவன் துணையே என்னை வழி நடத்திடுவார். தடைகள் யாவும் நீக்கி என்னை வழி நடத்திடுவார். நித்திய வாழ்வை காண என்னையும் சேர்த்திடுவாரே. நித்திய வாழ்வை காண என்னையும் சேர்த்திடுவாரே. நித்திய வாழ்வை காண என்னையும் சேர்த்திடுவாரே. உம்மைதான் நம்பி வாழ்கிறேன் ஏசையா. ஓ லார்ட், உம்மைதான் சார்ந்து வாழ்கிறேன் ஏசையா. எல்லாரும் சொல்ல, உலகமோ நிலை இல்லை, உலகமோ நிலை இல்லை, சார்ந்து கொள்ள இடமில்லை. உலகமோ நிலை இல்லை, சார்ந்து கொள்ள இடமில்லை. உலகமோ நிலை இல்லை, சார்ந்து கொள்ள இடமில்லை. நித்திய கண்மலையே, அசையாத பர்வதமே, அரணான கோட்டையே, நான் நம்பும் கேடகமே அப்பா, உம்மை என்றும் நம்பியுள்ளே, வெட்கப்பட்டு போவதில்லை. உம்மை நம்பினவர்கள் வெட்கப்பட்டு போனதில்லை அப்பா. உம்மை நம்பி வந்தவர்களை நீர் விடுவித்தீர் என்று வாசிக்கிறோம். பொழுதும் ஆண்டவரே, இந்த ஊழியத்திற்காக, குடும்பத்திற்காக, திருச்சபைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த ஊழியத்தை வெற்றியோடு யுத்தத்தை செய்து இன்றைக்கு இளைப்பாறுதலை கொண்டுக்கிறார் அப்பா. நாங்களும் பின் நாட்களிலே உம்முடைய ஊழியத்தை உத்தமமாய் செய்து முடித்து, யுத்தத்தை செய்து சத்துருடைய கையில் இருக்கிற லட்சக்கணக்கான மக்களை, கோடிக்கணக்கான ஆத்துமாக்களை ஆமை யுத்தம் செய்து பிடித்து ஆண்டவர் நித்திய ஜீவனுக்கு என்று பேரெழுதப்படுவதற்கு கர்த்தர் கிருபை செய்யும் அப்பா. இந்த ஊழியம் தொடர்ந்து நடக்கட்டும். உம்முடைய பிள்ளைகள் எடுத்து வல்லமையாய் பயன்படுத்துவீராக. அவனுக்கு பிறகு அவனுடைய பிள்ளைகள் பாக்கியவான்களாய் இருப்பார்கள் என்ற வசனம் நிறைவேறட்டும். தொடர்ந்து இந்த திருச்சபை, இந்த திருச்சபை கொடுத்த தரிசனங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றும் அப்பா. வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் பலப்படுத்தும். அவை எல்லாரையும் கொண்டு எங்களை கொண்டு வைத்திருக்கிற நோக்கங்கள், திட்டங்கள் உம்முடைய பரிசுத்த சித்தத்தின்படியே நிறைவேற்ற உதவி. நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you.